நாங்கள் இப்போ இந்த பக்கம், அதாவது போரதீவு சைட், அந்த கட்டுறாம்பூச்சி மரம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து களுவாஞ்சிகுடி நோக்கி உழவு இயந்திரத்தில் நாங்கள் போக போகின்றோம். என்ன மாதிரி நிலைமை இருக்குன்றதை வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ இது ஃப்ரீயாக தான் ஓடுது.
இது ஃப்ரீயா தான் ஓடுது.
வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்போ நம்ம அந்த இடத்த கேட்டிருந்தோம். ஒரு நபருக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கிறாங்க, மோட்டாயில் வந்து முந்நூறுரூவா எடுக்காங்க. இந்த இடத்துல நின்று போகிறது கொஞ்சம் ஒரு ஆபத்தான இதுதான். இப்போ ஓகே, கொஞ்சம் சேஃபாக மெது மெதுவாக போகிறன்றதால ஓகே இதில் நின்று போய்கொண்டிருக்கேன்.
என்ன பண்ணீங்க வாங்கிட்டீங்க?
ஆனால் ஒரு சில மோட்டாயில் வருது என்ன பைக் வருது.
பைக் வருது, ஆட்டோ தான் போயிடலாம், பைக் போகலாம்.
அப்ப அப்ப ஏன் அவங்க அந்த உழவு இயந்திரத்துல பைக் ஏத்துறாங்க?
இல்லை சிலவங்க தண்ணி கண்டு ஓட்டு பைக்கும் போகுது, மிஷினில் ஏற்றி போகிறாங்க.
என்னன்னா அந்த ஆற்று வாழையெல்லாம் சரியான சிரமமா இருக்கு. வேற என்னன்னா அந்த ஆற்று வாழை வந்து ஃபுல்லாக வந்து இந்த வீதியில வந்து மறைச்சதாலாம் வந்து போக்குவரத்து சரியான மாதிரி கடும் கஷ்ட நிலைமையில இருக்குது. இப்ப என்னம்மா தண்ணி கொஞ்சம் குறைஞ்சு உண்டானே போகுதுன்னு.
ஓ, குறைஞ்சிருக்கு நல்லா.
ஆ இப்ப நிறைய உழவு இயந்திரம் வந்து காசிக்கு வந்து ஓடிக்கொண்டிருக்காங்க. இந்த உழவு இயந்திரம் மட்டும்தானா இப்ப இலவசமா ஓடுது?
ஓ, இலவசமாக பிரதேச சபை இது இலவசமாக ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ பிரதேச அது ஒரு அரசாங்கத்தில் கடமை. இது ஒரு தனிநபர் செய்யறான்னு சொன்னா அது கண்டிப்பா நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும். என்ன சொல்றீங்க?
ஓ, உண்மை.